Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். CSK Vs DC match எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக Ramesh சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
ஹாட்ரிக் வெற்றி, ஹாட்ரிக் தோல்வி எப்படி பாக்குறீங்க?
ஓ, அப்படி அப்படி வரீங்களா? ஹேட்ரிக் விக்டரி விட்டுருங்க. தோல்வி வந்து நீங்க சிஎஸ்கேக்கு வந்து இந்த தோல்வி வந்து மிகப்பெரிய தோல்வியாக தான் நான் பார்க்குறேன். இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பார்வையில் சிஎஸ்கேக்கு ரெக்கவரிங்கிறது இல்லைன்னு தோணுது.
எதனால சார் அப்படி சொல்றீங்க? நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம்ல.
யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, யாரும் இல்லைன்னு எப்பவுமே இருக்காங்க. எத்தனை பேருக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இன்னைக்கு கூட பாருங்க, எந்த யங்ஸ்டருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க? முகேஷ் சௌத்ரியை உள்ள கொண்டு வந்தாங்களே தவிர பேட்டிங்ல வந்து நீங்க 2-3 பேர் உள்ள உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் உள்ள சான்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லை. அப்படி இருக்கும்போது யங்ஸ்டர்ஸை வந்து சிஎஸ்கே வந்து பிளட் இன் பண்ணதா பெரிய அந்த அளவுக்கு நம்ம கேள்விப்பட்டதில்லை. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆந்திரே சித்தார்த்துக்கெல்லாம் கொடுக்கலாம், கொடுக்க மாட்டாங்க. எனிவே நம்ம வந்து ஒன்று ஒன்று இவங்களுக்கு கொடுத்துருக்கலாம், இது பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொரு மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்படியே பேசுறதுல அர்த்தம் கிடையாது. அவங்க கிட்ட பேட்டிங் இல்லை, அவ்வளவுதாங்க, சிம்பிளுங்க. அவங்க எடுத்திருக்கிற பிக்கப் வந்து ஆப்ஷன்ல உட்காந்து அவங்க பிக்கப் அவங்க டீமுக்கு ஸ்குவாடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுங்கிறது தண்டமா இருக்கு. அது ப்ரூவ் ஆயிடுச்சு, நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை உங்களுக்கு. அதனால உங்களை பின்னாடி பேக்கப் வந்து லீன் ஆன் பண்றதுக்கே உள்ள யாருமே இல்லைங்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது அவங்களுக்கு எங்க இந்த ரெக்கவரி இருக்கு? போலிங்கை பொறுத்த வரைக்கும் ஓகே, பர்ஃபெக்ட்லி ஓகே. எனக்கு வந்து என்னதான் நீங்க ஆப்போனன்ட் வந்து 180 to 200 runs இந்த போலிங்ல அடிச்சா கூட எனக்கு என்னோட பார்வைக்கு வந்து இந்த போலிங் வந்து ரொம்ப மட்டமான போலிங்கா தெரியல எனக்கு. ஓகே ஓகே போலிங் தான். அப்படி இருக்கும்போது பேட்டிங் ஒண்ணுமே இல்லைன்னா ரெக்கவரியெல்லாம் ரொம்ப கஷ்டம், சஸ்டெயின் பண்றதுலாம் கஷ்டம் இந்த மாதிரி ஒரு டீமை வச்சுட்டு. எனிவே நம்ம வந்து இனிமேல் சிஎஸ்கேக்கு வந்து நல்ல ஸ்கோப்புங்கிறத அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் பார்க்கலாம்.
இப்ப டிசியை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ணாங்க, கிளியர் கட்டா பேட்டிங் தான் எடுக்க போறோம்னு சொல்லிட்டாங்க. பிச் கண்டிஷனை வச்சு அவங்களோட பேட்டிங் இன்டென்ட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு? ஃபேப் இல்ல அந்த இடத்துல டக்குன்னு KL Rahul ஓப்பனிங் இறக்கி விட்டாங்க. மெகர்கர் அவுட் ஆனாரு, ஃபர்ஸ்ட் ஓவரே அவுட் ஆனாரு. அதை தொடர்ந்து வந்து அபிஷேக் போரல் அவர் மேட்சை எடுத்துட்டு போனாரு. அதுக்கப்புறமா KL Rahul ஸ்கோரை எந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தினார்?
பியூட்டிஃபுல்லா ஆடினாரு, அழகா ஆடினாரு. T20 cricket எப்படி ஆடணுமோ அப்படி ஆடினாரு. ரொம்ப ஸ்லோன்னு சொல்ல முடியாது, ரொம்ப அடிச்சு துவம்சம் பண்ணாருன்னு சொல்ல முடியாது. நீட்டா அவரோட ஸ்டைல் ஆடினாரு. எக்ஸப்ட் ஒரே ஒரு ஷாட், மற்ற எல்லாமே கிரிக்கெட்டிங் ஷாட் தான் ஆடினாரு. ரொம்ப நல்ல இன்னிங்ஸ் அவர் ஆடினதை பொறுத்த வரைக்கும். நீங்க பாத்தீங்கன்னா அந்த இந்த சுச்சுவேஷன்ல அவங்க வந்து இப்போ வந்து ஒரு IPL ல நீங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய தலைகளாமே டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங், டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் அப்படின்னு எடுத்துருக்கிறத நம்ம பாக்குறோம் கண்ணுக்கு நேரு. அப்படி இருக்கும்போது Axar Patel டாஸ் வின் பண்ணி அவர் பேட் பண்ணதுங்கிறதே ஒரு பெரிய சேஞ்சா இருந்தது.
CSK பொறுத்த வரைக்கும் இந்த செகண்ட் பேட்டிங்கிறது அவங்கள வந்து துரத்திட்டே இருக்கு. அவங்க டாஸ் வின் பண்ணாலும் அவங்க வந்து செகண்ட் பேட் பண்ற மாதிரி தான் ஆப்ட் பண்றாங்க. அவங்க டாஸ் தோத்தாலும் அவங்களுக்கு செகண்ட் பேட்டிங் தான் அமையுது. அதனால இந்த நாலு மேட்ச்மே பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட் பண்ணி தான் அவங்க வந்து தோத்துருக்காங்க. ஐ மீன் செகண்ட் பேட் தான் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எக்ஸப்ட் ஒரு மேட்ச் மற்ற எல்லாம் தோத்துருக்கிறது பார்க்கும்போது இவங்களுக்கு பேட்டிங் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இல்லை. அக்ஷர் பட்டேலோட கேப்டன்சி சூப்பராக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. டீம் செலெக்ஷன் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தது. அவரோட போலிங் சேஞ்சஸ் நல்லா இருந்தது, ஃபீல்ட் செட்டிங் நல்லா இருந்தது. டாஸ் வின் பண்ணி அவர் எடுத்த டெசிஷன் நல்ல டெசிஷன். ஃபைனலாக அது நல்லா ப்ரூவ் ஆச்சு.
சார், பவர் பிளேலயே பாத்தீங்கன்னா 61க்கு 1ன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 7 to 16 over பாத்தீங்கன்னா 95 ரன் அடிச்சிருந்தாங்க DC. அதை தொடர்ந்து லாஸ்ட் ஒரு 3 ஓவர் மட்டும்தான் அவங்களால பெரிய ஸ்கோர் அடிக்க முடியல. அந்த அளவுக்கு இன்டென்ட் காமிச்சிருக்காங்க பேட்டிங்ல DC. ஆனா அப்படியே ஆப்போசிட்டா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இந்த CSK-வை ஒரு இன்டென்ட் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்த பார்க்கவே முடியல. என்ன காரணம்?
ஒரு சின்ன கரெக்ஷன், DC வந்து பவர் பிளேல வந்து 51 for 1, not 61. 51க்கு ஒரு விக்கெட்ல இருந்தாங்க. இவங்க 47 for 3, விஷயம் முடிஞ்சு போச்சு அங்கேயே. அதனால அதுக்கப்புறம் அதான் சொல்றேன், இன்னும் CSK ல இருக்கிற பேட்டிங்னு எடுத்து பார்த்தாலே மொத்தமே 3 பேர் தான், மொத்தமே 3 பேர் தான் இருக்கிறாங்க டீம் அது பேட்டிங்ல. அந்த 3 பேரும் வந்து பவர் பிளேல போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எங்க இந்த அவங்க ஆடுறதுங்கிறது.
சார், ஒரு சின்ன விஷயம் சார், சின்ன ரீகேப் தான். எல்எஸ்ஜிக்கு எகென்ஸ்டா DC ஆடும்போது பாத்தீங்கன்னா 60க்கு 5 விக்கெட் இருந்தாங்க. அதுக்கப்புறம் மேட்சே முடிஞ்சு போச்சு, எல்எஸ்ஜி தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடத்துல அங்கேருந்து தான் கம்பேக் கொடுத்து DC வின் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு நாக் ஏன் சென்னையில இல்ல?
அதான் சொல்லிட்டீங்க நீங்களே, உங்க கேள்வியிலேயே பதில் இருக்கு. அங்க இருந்தவங்களும் அங்க பேட்ஸ்மேன் இருக்காங்க, அங்க இங்க பேட்டிங்கே இல்லையேங்க. யார் இருக்காங்க உங்களுக்கு? இன்னைக்கு விஜய் சங்கர் கேம் பாத்தீங்களா?
ஓகே சார்.
விஜய் சங்கர் பாத்தீங்களா? இதுக்கப்புறம் எந்த விதத்திலையும் அவுட் ஆக முடியாது. அந்த அந்த அவ்வளோ அவ்வளோ லைஃபும் கிடைச்சது அவருக்கு. அவர் இன்னைக்கு இருந்து அவருக்கு லக்குக்கு இன்னைக்கு அவர் போல்டா இருந்தா கூட வெயிலே கீழே விழுந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு இருந்தது. அவரும் நான் அவுட் ஆயிட்டு போறேன், அவுட் ஆயிட்டு போறேன்னு கதறாரு, அனுப்பவே மாட்டேங்கிறாங்க உள்ள. அதனால அப்படி இருந்ததுனால 20 ஓவர் வரைக்கும் CSK ஆடினாங்க. இல்லைன்னா 15 ஓவர் 16 ஓவர்ல காலி, ஆல் அவுட். என்ன என்ன இது? யாருக்காவது ஒரு இன்டென்ட் இருந்தா, யாராவது மேட்ச் வின் பண்ணணும்னு ஆடினாங்களா? சிவம் துபே கிரிக்கெட் ஆடுறாரா? எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. நீங்க வந்து அது பேர் என்ன, ஜடேஜா மேல வந்தார் இன்னைக்கு, ஒரு எக்ஸலண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு. குல்தீப்பை ஒண்ணுமே ரீடே பண்ண முடியலையே. எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஜீரோ பேட்டிங் வந்து ஜீரோவா தான் இருக்கு. அப்ளிகேஷனே இல்லை, ஒரு இன்டென்ட் இல்லை, ஜெயிக்கணுங்கிற வெறி இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த எல்எஸ்ஜியோட இதெல்லாம் இந்த கம்பேரே பண்ணாதீங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு வெறி இருந்தது அன்னைக்கு, அதுக்கு அது கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் கால் தூசி கூட வராதுங்க.
டெவன் கான்வேவை எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க, அவரை எடுத்துட்டு வரணும், அப்பதான் ஓப்பனிங் செட் ஆகும், ஓப்பனிங் செட் ஆயிடுச்சுன்னா பவர் பிளேல ரன் வந்துரும். அதுக்கப்புறம் மிடில் ஓவர் பேட்ஸ்மேன் வந்து நல்லா அடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு டெவன் கான்வேவே எடுத்துட்டு வந்தாங்க. பட் ஆனா அதுவுமே பெருசா கிளிக் ஆகலையே சார்.
அவர் நல்லா தான் ஆடினாரு. அவர் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அவர் நல்ல ஒரு ஃபார்ம்ல இருக்க மாதிரி தான் இருந்தது. பட் இதெல்லாம் வந்து ஹேப்பன், நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இதெல்லாம் இது கையில இல்ல மேட்ச் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. கான்வே நல்லா ஆடி இருந்தாரு ஆக்சுவலி. ரச்சின் ரவீந்திராவும் ஓப்பனிங் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு 1 or 2 hours வந்து ரொம்ப நல்லா தான் ஆடினாங்க. அது இவ்வளவு சீக்கிரம் அவங்க அவுட் ஆகுற மாதிரி இல்லை. அது வந்து தடவெல்லாம் இல்லை. அது வந்து ஏமா இது இந்த பக்கம் அந்த பக்கம் அலையிறது அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை. நீட்டா தான் ஆடிட்டு இருந்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அவுட் ஆகுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு அவுட் ஆயிட்டாங்க. பேட்டிங் இல்லை. திருப்பி திருப்பி அதே தான் பேசுறோம்.
அதே சமயம் அந்த பவுலருக்கும் கிரெடிட் கொடுத்தாகணும். மிச்சல் ஸ்டார்க் ஆகட்டும், முகேஷ் குமார் ஆகட்டும், மோகேஷ் சர்மா ஆகட்டும், பவர் பிளேவை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க DC.
செகண்ட் பேட்டிங் போது நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங்லேயே அது தெரிஞ்சுது. செகண்ட் பேட்டிங் போது விக்கெட்ல வந்து இப்போ கொஞ்சம் பால் கிரிப் ஆச்சு உங்களுக்கு. இப்ப அந்த ரச்சின் ரவீந்திராவோட ரிட்டர்ன் கேட்சே ஒரு எக்ஸாம்பிள், கிளியர் எக்ஸாம்பிள். அவர் ஸ்ட்ரோக் ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் தான் பால் வருது. அதனால தான் அந்த ரிட்டர்ன் கேட்ச் போச்சு. இல்லைன்னா அவ்வளோ அந்த மாதிரி போகாது. பால் இந்த பேட் வந்து இப்படி இருக்கிற பேட்டு இப்படி ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் தான் பால் மீட் ஆகுது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த போலருக்கு தான் போகும். அது தரையில போக வேண்டியது போலருக்கு தான் போகும். அது அந்த மாதிரி அப்படின்னா என்ன அர்த்தம்னா பால் வந்து கிரிப் ஆகுது. பால் பிச்சு வந்து பாலை கவ்வுது. ஒரு செகண்ட், ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் கவ்வி தான் ரிலீஸ் பண்ணுது. அந்த மாதிரி இருந்தது தான் இவங்களுக்கு வந்து அடிக்க முடியாமலே போச்சு. இந்த சிஎஸ்கேல இருந்த பேட்ஸ்மேன் எல்லாமே கிரிக்கெட்டே ஆட தெரியாத பேட்ஸ்மேன் இல்ல. இந்த பிச்சில் ஆட தெரியல அவங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி டியூன் பண்ண முடியல அவங்களால. அதுக்குள்ள மேட்ச் முடிஞ்சிருச்சு. T20ல எல்லாம் அவ்வளவுதான் பண்ண முடியும். நீங்க ஏன்னா ஒட்டி ஆட முடியாது இல்ல, நீங்க ரன்னுக்கு தான் போய் ஆகணும். இவரு விஜய் சங்கர் வந்து மாஞ்சி மாஞ்சி அடிக்கிறாரு, பாலே போக மாட்டேங்குது பாருங்க. அப்படிதான் இருந்தது.
கரெக்ட்.
So ball was gripping on to the surface. அதனால ball was coming to the bat very slowly. அதை விட அவங்க பியூட்டிஃபுல்லா போட்டாங்க. அந்த ஸ்லோயர் ஒன்ஸ் எல்லாம் அழகா மிக்ஸ் பண்ணி போட்டாங்க. ரொம்ப நல்லா அவங்களோட போலிங் அட்டாக் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அவங்க. எந்த ஒரு இடத்துலயுமே சிஎஸ்கேவை அந்த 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 பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியாதபடி பண்ணிட்டாங்க அவங்க. சுத்தி நின்று இந்த சுத்து போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல லோக்கலா, அந்த மாதிரி சுத்து போட்டாங்க அந்த 5-6 போலர் சேர்த்து. அதனால இவங்களுக்கு மேல வரவே முடியாம போயிடுச்சு.
இப்போ Dhoni அப்படிங்கிற ஒரு நபரை வந்து எல்லாருமே டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் வந்து ஆர்சிபி மேட்ச் அகேன்ஸ்டா பாத்தீங்கன்னா Ashwin உக்கு முன்னாடி வந்திருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆர்ஆர் மேட்ச்ல கிட்டத்தட்ட 22 ரன் அடிக்க வேண்டியது லாஸ்ட் ஓவர், அதையும் அடிக்க முடியல. இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11வது ஓவரே இறங்கிட்டாரு. பட் ஆனா அவராலையுமே அந்த இன்டென்ட்டை காமிக்க முடியல. அவரை நம்பிதான் இருந்தாங்க.
இல்ல இல்ல, அதாவது அவர் வந்து Ashwin உக்கு முன்னாடி இறங்கணும்னு சொன்னதுக்கு காரணம் அவர் அடிப்பார்னு எதிர்பார்த்துதான். பட் இப்ப அவருக்கு அடிக்க வரல.
அடிக்க வரல, அடிக்கிற ஒரு இன்டென்ஷன் கூட இல்லை. இன்ஃபேக்ட் ரெண்டு சுத்து சுத்தினா அவுட் ஆயிட்டோன்னு இருந்தா கூட பரவாயில்ல. அவர் வந்து தள்ளி தள்ளி ஆடுறது தான் இருக்காரு. இன்னும் அந்த பழைய மோடுல லாஸ்ட் ஓவர்ல வந்து ஒரு 35 ரன் அடிச்சு ஜெயிக்கலாமா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்லாம் வச்சிருக்காரு. அந்த Dhoni யால ப்ராபப்ளி முடிஞ்சிருக்கும், இந்த Dhoni யால முடியல. அதனால அந்த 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 பழைய திங்கிங் மனசுக்குள்ள இருக்கே தவிர கேம்ல இல்லை. கேம் போயிடுச்சு, அந்த கேம் இல்லை அவருக்கு. நம்ம திருப்பி திருப்பி அவர் மேல வரணும் ஆடணும்னு சொல்றது வந்து அப்ப இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. அவர் மேலதான் வந்தார் இன்னைக்கு. அவர் வந்து ஆடுறதுக்கு அவருக்கு நிறைய டைம் இருந்தது, அந்த ரன் அடிக்கிறதுக்கு டைம் இருந்தது. பழைய Dhoni யா இருந்தா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு டைம் இருந்தது. பட் அடிக்க முடியல அவரால். அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துடுச்சு. எனக்கு என்னமோ ரொம்ப ஒரு ஒரு பெரிய லெஜண்ட் கண்ணுக்கு முன்னாடி அப்படி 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 தரம் இறங்கிட்ட வராரோ அப்படின்னு தோணுது எனக்கு. ரொம்ப வருத்தமா இருக்கு அது பாக்குறதுக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு லெஜண்ட் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா இன்னும் ஒரு 2 கேம் இந்த மாதிரி ஆடினா போன சீசனுக்கு முந்தின சீசன் ஹர்திக் பாண்டியாவுக்கு பாம்பேல நடந்த மாதிரி ஆயிடுமோ, அவரையும் பூ பண்ண ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால இது எப்படிங்கிறது ஒன்றும் புரியல எனக்கு. பார்க்கலாம்.
இந்த சீசன் அவருக்கு லாஸ்டா அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அமைஞ்சாலே பெட்டர்னு எனக்கு தோணுது.
ஏன் சார்?
இந்த கமல்ஹாசன் சொன்ன மாதிரி இருக்கா?
இன்னும் கீப்பிங் இன்னும் கீப்பிங் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. 20 ஓவர் நிக்கிறாரு. நல்லா ஸ்டம்பிங் பண்றாரு. கேட்சஸ் புடிக்கிறாரு.
கீப்பிங்லாம் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம மறுக்கவே முடியாது. இன்னைக்கு கூட அந்த ரன் அவுட் ஃபேபுலஸா அடிச்சார். இத்தனைக்கு பால் பிச்சா இல்லை, ஃபுல் த்ரோ, அது கையில கிளவுஸுக்கு த்ரோ அடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் பிட்ச் த்ரோ கூட கிடையாது, அது ஸ்ட்ரெயிட்டா கையில அடிச்ச த்ரோவை பிக்கப் பண்ணி அப்படி அந்த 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 குனிஞ்சி அடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது அந்த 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 ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல பண்ணணும். அதை ரொம்ப நல்லா தான் பண்ணாரு. அந்த அந்த ரிஃப்ளெக்ஸ் தான் இருக்கு. ரிஃப்ளெக்ஸுக்கு அவர்கிட்ட பஞ்சம் இல்லை, ஐசைட்டுக்கு பஞ்சம் இல்லை. ஆனா அந்த பழைய பேட்டிங் இல்லை. Dhoni ன்னு வந்ததுன்னா நீங்க Dhoni யை வந்து நீங்க எதுக்காக ரசிப்பீங்க? Dhoni யை வந்து அவரோட பேட்டிங்காகவும் கேப்டன்சிக்கு தான் ரசிப்போம், more than the wicket keeping. ஆனா அன்பார்ச்சுனேட்லி இப்ப அவர்கிட்ட தங்கி இருக்கிறது விக்கெட் கீப்பிங் தான். கேப்டன்சி அப்கோர்ஸ் இல்ல, கையில இல்ல. பேட்டிங் அடுத்தது பேட்டிங் தான். விக்கெட் கீப்பிங்கும் பேட்டிங் தான் இப்போதைக்கு அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியும். விக்கெட் கீப்பிங் நல்லா தான் பண்றாரு. பட் அதை விட விக்கெட் கீப்பிங் நம்ம 30% எதிர்பார்த்தோம்னா 70% பேட்டிங் தான் எதிர்பார்க்கிறோம். ஸோ 70% அவர் மீட் பண்ண நம்மளோட எதிர்பார்ப்பை அவரால் மீட் பண்ண முடியலங்கிறது தான் உண்மை.
சார், Ashwin ஐ வந்து கிட்டத்தட்ட 9 கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க. அவர் வந்து சென்னை பாய். அவர் மேல நிறைய நம்பிக்கை இருக்கு. இந்த அடுத்த மேட்சுக்கு விளையாடணுமா அப்படிங்கிற கேள்விகள் நிறைய வந்தது. அவரால பெருசா விக்கெட்ஸ் எதுவும் எடுத்து கொடுக்க முடியல. எப்படி பாக்குறீங்க நீங்க?
விக்கெட் எடுக்கணுங்கிறதே இல்லைங்க T20ல. திருப்பி திருப்பி நம்ம பேசணும். நம்ம நீங்க T20ல என்ன ஆல் அவுட் எடுக்கணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? நீங்க நல்லா டைட்டா போட்டா போறாதான். இன்னைக்கு கூட 3 ஓவர் 21 ரன்னு, 7 ரன்னுக்கு தான் கொடுத்துருக்காரு அவரு. நீங்க கடைசியில எவ்வளவு எண்ட் ஆஃப் the innings எவ்வளவு ரன்னு கொடுத்தீங்க பெர் ஓவர் பாத்தீங்கன்னா அதை பார்க்கும்போது இவர் வந்து அந்த ஆவரேஜை விட கம்மி தானே கொடுத்துருக்காரு. ஸோ இவரோட போலிங்ல நீங்க குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு? அதே மாதிரி ஜடேஜா நீங்க பாத்தீங்கன்னா 2 ஓவர் போட்டிருக்காரு, 18 19 ரன் கொடுத்தாரு, ஆல்ரைட் கரெக்ட். பட் நீங்க வந்து அவங்க அந்த 2 போலர்ஸையுமே ருத்துராஜ் சரியாவே யூஸ் பண்ண மாட்டேங்கிறாருங்கிறது என்னோட கம்ப்ளைண்ட். நான் வந்து கிட்டத்தட்ட கடந்த 4 மேட்ச்ல 2 மேட்ச்ல இந்த 2 பேரையுமே ஒரு ஃபுல் கோட்டாக்கே யூஸ் பண்ணலங்க. டீம்ல இருக்கிற மெயின் போலர்ஸ் அவங்க.
கரெக்ட்.
அந்த மெயின் போலர்ஸை நீங்க யூஸ் பண்ணாம ரன் கன்சீட் பண்ற போலருக்கு திருப்பி திருப்பி நீங்க போலிங் கொடுக்குறீங்க. இன்னைக்கு இப்போ 19th over எப்படி நீங்க முகேஷ் சௌத்ரிக்கு பாலை கொடுக்கலாம் சொல்லுங்க? போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிருக்காங்க முகேஷ் சௌத்ரியை. இந்த 19th over கொடுக்குறாரு, 15 ரன் அடிக்கிறாங்க அவர் போலிங்ல. இதெல்லாம் தான் சின்ன சின்ன திங்கிங். என்ன அந்த அந்த ஓவர் ஜடேஜா கொடுத்தா என்ன, அந்த 15 ரன் ஜடேஜா கொடுக்கட்டுமே. ஜடேஜா சப்போஸ் டாப் ஏஜ் எடுத்து அவங்க உங்களுக்கு முகேஷ் சௌத்ரியை சத்தியமா அடிப்பாங்கன்னு தெரியும். ஜடேஜாவை அடிக்கவும் அடிக்கலாம், விக்கெட்டும் விழலாம், டைட்டாவும் போடலாம். 3 ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு. 3 டைமென்ஷன் இருக்கிற ஒரு பாசிபிலிட்டிக்கு போவீங்களா, சிங்கிள் டைமென்ஷன் இருக்கிற ஒரு பாசிபிலிட்டிக்கு போவீங்களா? நீங்க தனித்தனியா த்ரெட் வேற போட்டு பிரிச்சு மேஞ்சோன்னா ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே போகலாம். பட் என்ன யூஸ் இருக்கு? ருத்ராஜோட கேப்டன்சி வந்து much to be desired.
Sir, Mukesh Choudhary ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சீமர். கலீல் பார்த்தீங்கன்னா அவரும் லெஃப்ட் ஹேண்ட் சீமர். சேம் கேட்டகரியில இருக்கிற ஒரு பர்சன் தேவையா அந்த இடத்துல?
Excellent point, excellent point, very good point sir. அவர் டீம்ல 11ல எடுத்தே இருக்கக்கூடாது இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ். காம்போஜ் எடுக்கணும், காம்போஜ் எடுக்கணும்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கோம், எல்லாரும் பேசிட்டு இருக்கோம். அது வந்து அந்த டீமோட மேனேஜ்மெண்ட் காதுலயும் விழும், மேனேஜ்மெண்ட்டுக்கும் தெரியும். நகர்கொட்டின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரும் நல்ல போலர் தான். அதெல்லாம் விட்டுட்டு ஏற்கனவே டீமுக்குள்ள 11ல இருக்கிற ஒரு போலர் மாதிரியே சிமிலரா ஒரு போலரை வந்து உள்ள கூட்டு வராங்கன்னா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நம்ம எப்பவுமே இந்த Axar Patel ஜடேஜாவை பத்தி பேசும்போது இந்த பாயிண்ட்டை நம்ம ஹைலைட் பண்ணி பேசிட்டே இருப்போம். அவருக்கு Axar Patel கிட்ட வந்து அந்த பேட்டிங்கிற ஒண்ணு இருந்ததுனால அவர் கொஞ்சம் மேல போற மாதிரி ஆயிடுச்சு.
Correct, correct.
காம்பீர்னு ஒருத்தர் அவருக்கு தூக்கி தலையில வச்சு ஆடினதுனால அவருக்கு ஒரு எலிவேஷன் பெட்டரா கிடைச்சிருச்சு. ஆனா நீங்க இங்க இதுல பாத்தீங்கன்னா கலீல் அகமதுக்கும் முகேஷ் சௌத்ரிக்கும் சிமிலாரிட்டி போலிங்கை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு இருக்கு. பட் அதை தவிர என்ன இருக்கு முகேஷ் சௌத்ரி கிட்ட அடிஷ்னலா? கலீல் கிட்ட இல்லாத ஒண்ணு முகேஷ் கிட்ட என்ன இருக்கு? ஒரு எமர்ஜென்சில ஒரு 1 down 2 down promote பண்ணி விட்டு ஒரு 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 திடீர்னு போயிட்டு ஒரு 10 பால்ல 35 ரன் அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா? இல்ல மார்வலஸ் ஃபீல்டரா 30 யார்ட் சர்க்கிள்ல வந்து ஒரு ஏரியா பூரா கவர் பண்றதுக்கு சுரேஷ் ரெய்னா மாதிரி அதுவும் இல்ல. 1 to 1 அந்த மாதிரி இருக்கிற ஒரு போலரை, எந்த விதமான அடிஷ்னல் பெனிஃபிட்டும் இல்லாத ஒரு போலரை 11ல எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதெல்லாம் தான் திங்கிங். இதெல்லாம் இப்ப யார்கிட்ட போய் பிளம்பிங் கிட்ட போய் நம்ம வந்து நீ உன்னோட திங்கிங் சரியில்லைன்னு நம்ம பேச முடியுமா? இது வந்து எனக்கு டீம் இல்லை, இருக்கிறத அவங்க சரியா எடுக்கிறதுக்கு தயார் இல்லை. இந்த சீசன் விட்டு கொடுத்துடலான்னு அவங்களே இருக்கா மாதிரி தோணுது.
டிசியை பொறுத்த வரைக்கும் எப்படி பாக்குறீங்க நீங்க? அவையில 3 மேட்ச் விளையாடிருக்காங்க, 3 மேட்சையும் கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? KL Rahul செகண்ட் மேட்ச் தான் வந்தாரு, ஃபேப் இல்ல அப்படிங்கிறப்போ அவரை ஓப்பனிங் மாத்தி இறக்கி விட்டாங்க, அங்கேயும் செட் ஆயிருக்காரு. அவங்க டீம் ஓவராலா எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க?
நல்லா பண்றாங்க, ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. வந்து ஒவ்வொரு, அதாவது எந்த ஒரு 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 ஆர்ப்பாட்டமும் இல்லாம, ஒரு அதிரடியும் இல்லாம கூலா அப்படியே படிப்படியா மேலே ஏறிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்த்துக்கள். இது அந்த இந்த மொமெண்டம் அப்படியே கண்டினியூ பண்ணாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப சில ஆச்சரியங்களை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க.
CSK அது மாதிரி ஏதாவது ஆச்சரியம் கொடுப்பாங்களா?
கண்டிப்பா ஒரு ஆச்சரியம் இருக்கு. நாக் அவுட்டுக்கு வராது பெரிய ஆச்சரியம் தானே.
என் போன வாட்டியும் வரலையே சார். 2024லயும் நாக் அவுட் வரலையே சார்.
நாக் அவுட் கண்டிப்பா வருவாங்கன்னு நம்ம பேசிட்டு இருந்தோம்ல, நம்மளுக்கு அது பெரிய ஆச்சரியமா தான் இருக்கும். கவலையப்படாது.
அந்த டிஸ்கஷன்ல பேசுனதை சொல்றீங்க.
ஜென்ரலாவே எல்லாருமே பேசிட்டு இருந்தோம்ல.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. இன்னும் ஒரு 10 மேட்ச் இருக்கு. அதுல எந்த மாதிரி டாக்டிக்ஸ்லாம் யூஸ் பண்றாங்க, என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணி டீம் காம்பினேஷன் செட் பண்றாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
என்னோட நான் இது வரைக்கும் சொன்னது, அவங்கள பத்தி தப்பா பேசினது அவங்க வந்து இல்லைன்னு நிரூபிச்சாங்கன்னா என்னோட சந்தோஷப்படுறதுக்கு யார் இருக்காங்க? நன்றி.
கண்டிப்பா சார். ரசிகர்கள் ஆசை அதுவா தான் இருக்கு. மாறலாம் நம்புவோம் சார். மாத்துவாங்கன்னு நம்புவோம் சார். நன்றி சார்.